மற்றவர்களுக்காகவே வாழ துடிக்கும் மீனராசி நேயர்களே, என்ன மேடம் அப்போ எங்களுக்காண்டி நாங்கள் வாழவே மாட்டோமா அப்படின்னா, நான் எப்பயுமே சொல்கிற விஷயம் தான். எப்பயுமே மீனராசிக்காரங்களுக்கு அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தை தவிர வேற என்னப்பா உண்டு, அந்த குழந்தையே நீங்கள் தான்ப்பான்னு சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்தால் தான் ஹாப்பியாக இருக்கும் அவங்களுக்கு. நீங்கள் தான் பஸ், உங்களை விட்ட வேறு யார் இருக்கா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு 4 பேர் வந்து உங்கள்கிட்ட கேட்டு ஒரு 4 பேருக்கு நீங்கள் நல்லது சொல்லிட்டாதான் அன்னைக்கு நைட்டு வந்து உங்களுக்கு நிம்மதியாக தூங்கும். ஆமாம், ஏன்னா குருவோட வீட்டில் குருவோட தன்மையெல்லாம் கொடுத்தே ஆக வேண்டும் அல்லவா? இல்லை மீனராசிக்காரங்க மேக்சிமம் அப்படிதான் இருப்பீங்க. மற்றவர்களுக்காக வாழ வேண்டும் என்று தான் துடித்துக் கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய நோக்கமும் செயல்பாடும் அதை நோக்கியே தான் பயணிக்கும். இந்த மாதம் எப்படி இருக்க போகுது மீனராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோமே, ஆனால் நிறைய உண்மையை சொல்லணுமா, மறைக்காம ஒழிக்காம உண்மையை சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் இப்படி இருக்க வேண்டிய காலகட்டம் தான். சென்சன் மாதிரி அமைதியோ அமைதின்னு இருக்கணும். 7ஆம் இடத்திற்கு சனியோட பார்வை, ஜென்மத்துல சனி அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டிற்கு கொடுக்கிறார். எஸ்பெஷலி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் ரேவதி நட்சத்திரக்காரர்களும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்குது. ஏன்னா புரட்டாதி கிராஸ் பண்ணி உத்திரட்டாதிக்குள்ளே சனி வர ஆரம்பிச்சிட்டார். ஸோ அதனால் அடுத்தடுத்து செலவுகள், அடுத்தடுத்து விரயங்கள், வீட்டுக்குள்ளேயே போனாலே ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு மாதிரி மந்தமாக இருக்கிற மாதிரியே ஓடுறது, இதெல்லாம் லைட்டாக லைட்டாக எட்டி பார்க்கக்கூடிய காலம். இப்போதான் ட்ரீசர், இனிமேல் தான் சனி மெயின் பிக்சர்லாம் காட்டுவார். இப்போ ட்ரீசரை விடுறாரு, அதுவே சில பேருக்கு தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. பார்த்தோன்னே படம் 100 நாள் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிற மாதிரி அவ்வளோதான். இந்த ஒரு வருஷ காலம் 2 வருஷ காலம்ன்ற மாதிரி இப்பயே பிளான்லாம் போட்டிருப்பீங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை 4ஆம் இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3 கிரகங்களுடைய அமைப்பு, 6ஆம் அதிபதி போய் 4இல் இருத்தல் அப்படின்றது இந்த 6 4 இயங்க போகுது. ஸோ வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, வீட்டில் இருக்கவங்களுக்கு உடம்பு முடியல, வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்து, வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு சில சில விஷயங்கள், வீட்டுக்குள்ளே போனாலே மருந்து வாசனையாக வருதே அப்படின்ற மாதிரியான சில அமைப்புகள்லாம் வரக்கூடிய காலகட்டம் மீனராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு இருக்குது. எங்கே பார்த்தாலும் உடம்பு முடியல, உடம்பு முடியல, இல்லை யாரோ போயிட்டாங்க, யாரோ இது மாதிரியே இந்த 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம்தான் குணரோக சத்ருவை திருமணம் செய்யக்கூடிய இடம். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கேது போய் அமர்ந்து தனித்த கேது தனித்த ராகு, சான்ஸே இல்லைங்க. எதிரியெல்லாம் சம்ஹாரம் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்கு. ஸோ மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற எதுலேயுமே நீங்கள் பயந்துக்க வேணாம், மற்ற யாரும் உங்களை எதுவும் பண்ண வேணாம், எதனாலையும் உங்களை வந்து கவிழ்க்கவே முடியாது. உங்களை நீங்களே ஏதாவது பண்ணிக்கிட்டா தான் உண்டு. ஏன்னா உங்களை நீங்களே பண்ணிக்கிற மாதிரி தான் ஜென்மத்தில் போய் உட்காந்து சனி வந்து சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஸோ மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் திட்டமிடல் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. பட்டு பெரிய டிலே இருக்குமா அப்படின்னா இல்லை.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.